எப்பா குடியாத்த குமரா, குடிகார குமரா, என்ன உன் பிரச்சனை? ஆ? உன் பிரச்சனை என்ன? வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காத, புரியுதா? இது பாட்டாளி மக்கள் கட்சியில் பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நீ யாரு கண்ணா உண்ணான்னு பேசிக்கிட்டே கிடக்குற? தப்பு குமரா. ஆ? உங்களுடைய திமுக அமைச்சர்களே இதை பற்றி பேசுறதுக்கு கடந்து செல்கிறார்கள். அமைச்சர்களை விட நீ பெரிய புடுங்கியா நீ? ஆ? இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியை பேசினாதான் உனக்கு சோறு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சா? என்ன உன் பிரச்சனை? நாவு அடக்கி பேசு. அனாவசியமான வார்த்தைகளை விட்டுக்கிட்டே இருக்கிற நீ, உனக்கு நல்லதில்லை இது, சரியா? அதாவது அமைதியாக இருப்பது ஐயாவுக்காக, அடங்கி இருப்பது சின்னையாவுக்காக. நீ வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க. ஆ? அமைச்சர்களோட நீ பெரிய இதாகிட்டே, நீ என்ன புடுங்கி புடுங்கி மாதிரி பேசிக்கிட்டே கிடக்குற. ஆ? ஏடா பைத்தியம், பைத்தியம், பைத்தியக்கார குடியார குமரா, குடியாத்தம் குமரா, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாருடா. உன் முதுக திரும்பி பாரு, சரியா? ஆ? அனாவசியமான வார்த்தைகளை நீ ரொம்ப அதிகமாக விட்டுட்டே இருக்கிற, உனக்கு நல்லதில்லை இது, அவ்வளோதான் சொல்லுவேன். உன் புடுங்கி வேலை, இந்த சிண்டு முடிகிற வேலையெல்லாம் வேற எங்கேயாவது கொண்டு போய் வச்சுக்கோ. இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியை பேசினாதான் சோறு அப்படின்ற மாதிரி நிலைமைக்கு தள்ளப்பட்டு என்னன்னு தெரியாது. பைத்தியம்.